அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, ட்ரம்ப்புக்கு அவருடைய காசா பிளான் எடுபடாது என்பதை ஒயிட் ஹவுஸே, வெள்ளை மாளிகையே வெளிச்சம் போட்டு காட்டிவிட்ட நிலையில் தாலிபான்கள் ஒரு பயங்கர அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். கடந்த 20-25 ஆண்டுகளாக மனித இனத்தை பெரும்பகுதியாக அழித்தது அமெரிக்கா தான். இரண்டாவது உலக மகா யுத்தத்துக்கு பிறகு அதிகமாக மனித இனத்தை அழித்த ஒரு நாடு உண்டு என்று சொன்னால் அது அமெரிக்கா. அதுக்கு ஐசிசி வாரண்ட் இல்லை, அதற்கு ஒரு கேள்வி விசாரணை இல்லை. என்னடா ஐக்கிய நாடுகள் சபையை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், கலைத்து விட்டு போய்விடுங்கள். இன்னும் மேல நாட்டுகளுடைய கொள்கைகளுக்கும் அவர்களுக்கு வெண்சாமரம் வீசுவதற்கும் ஒரு ஐக்கிய நாடுகள் சபை தேவையில்லை. அதை கண்டால், அமெரிக்காவை கண்டால் அல்லது மேல நாடுகளை கண்டால் அலறுகின்ற ஒரு ஐசிசி நமக்கு தேவையில்லை. அதற்கு லாலிவாடும் ஒரு இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் நமக்கு தேவையில்லை. அமெரிக்காவை நீதியின் முன் நிறுத்த முடியும் என்று சொன்னால் கூடுங்கள், கொஞ்சுங்கள், அது வேறு விவகாரம். அமெரிக்காவை நீதியின் முன் நிறுத்த முடியாத நீங்கள் எல்லாம் இன்னும் சர்வதேச நிறுவனங்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பதில் எந்த பொருளும் இல்லை என்று ஒரு பெரிய அறிக்கையை விட்டிருக்கிறது. $7 பில்லியன் அளவுக்கு ஆயுதங்களை விட்டு செல்லுகின்ற ஒரு நாடு எந்த அளவுக்கு அழிவுகளை இங்கே ஏற்படுத்தி இருக்கும் 20 ஆண்டுகளாக என்பதை எப்போதும் திரும்பி பார்த்து நீங்கள் கணக்கிட்டதில்லை. ஆனால் நம்மளுடைய ஃப்ரண்ட்லைன் பத்திரிகை தொடர்ந்து அந்த கணக்குகளை வெளியிட்டு கொண்டிருந்தது. நாம் அதை சேர்த்து வைத்திருக்கிறோம். ஏறத்தாழ 1,29,000 பேரை கொலை செய்த அமெரிக்கா இன்னும் விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை. அதற்கு பக்கத்துணையாக வந்த நேட்டோ நாடுகள் இன்னும் விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை. என்னடா ஐக்கிய நாடுகள் சபை, ஐசிசி, ஐசிஜே என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறது. தாலிபான் உடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் கேட்டிருக்கிறார். அதுக்கு அடுத்தால ட்ரம்புக்கு முகத்துக்கு நேரம் ஒரு கேள்வி. ட்ரம்ப் பிரஸ் மீட் நடத்துறாரு. அந்த பிரஸ் மீட்ல தலக்கணத்தை எவ்வளவு பெருசா காட்ட முடியுமோ அந்த அளவு காட்டுறாரு. கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியவில்லை என்று சொன்னால் அந்த பத்திரிகையாளர் யூ சிட் டவுன் என்று சொல்லக்கூடிய ஒரு திமிரை அதில் பார்த்தோம். ஒரு அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பத்திரிகையாளரையே நெக்ஸ்ட் என்கிறார். அவர் உடனே எழுந்து கேள்வியை கேட்கிறார். அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் அடுத்த பத்திரிகையாளரை பார்த்து your self என்று சொல்லுகிறார். அந்த பத்திரிகையாளர் சொல்லுகிறார், அந்த அம்மாவின் கேள்விக்கு பதில் சொல்லிவிட்ட பிறகு நான் உங்களுக்கு கேள்வியை, உங்களிடத்தில் கேள்வியை கேட்கிறேன் என்று சொன்னால் உடனேயே thank you அப்படின்ட்டு வெளியில போறார். இந்த கூட்டத்துல ஆப்கானிஸ்தானை சேர்ந்த ஒரு பெண் பத்திரிகையாளர் ட்ரம்பிடம் ஒரு நேரடியாக ஒரு கேள்வி, ஆப்கானிஸ்தானத்தை பற்றிய உங்களுடைய திட்டம் என்ன? $7 பில்லியன் உங்களுடைய இராணுவ தளங்காடங்களை திருப்பி தரமாட்டோம், தருவது இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். உங்களுடைய திட்டம் என்ன என்ற ஒரு கேள்வி. அடுத்தது என்னமெல்லாமோ சொல்றீங்க, எங்கெல்லாமோ திட்டங்களை அறிவிக்கிறார்கள், ஆப்கானிஸ்தானை பற்றி எதுவும் பேசவில்லையே, ஆப்கானிஸ்தானை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? ட்ரம்போடைய பதில் என்ன தெரியுமா? I have a little trouble in hearing your question. உன்னுடைய கேள்விகளை எனக்கு கேட்பதில் சில கஷ்டங்கள் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவமானம் நிறைந்த கேள்விகளை என் முகத்தில் எடுத்து வீசுகிறாய் நீ. அப்படி அவர் சொல்லல, நான் சொல்றேன். You are from அப்படின்னு கேட்கிறார். I am from Afghanistan. You are from Afghanistan. I wish you good luck, live in peace. நான் உனக்கு நல்லதையே வாக்களிக்கிறேன், அமைதியாக வாழுங்கள். ஏன்னு சொன்னா அமைதியை கெடுக்க போனேன்னா பட்ட அடி உங்களுக்கு எல்லாம் தெரியும். என்னமெல்லாம் வேடிக்கை காட்டினீங்க, பிளைன்ல தொங்கிட்டு போற மாதிரி எல்லாம் காட்டினீங்க. இப்ப ட்ரம்போடைய இந்த ஆணை இறக்கி பாருங்க, இந்த மைக்ரன்ஸை வந்து எல்லாம் ஊன்னு தூக்கி வெளியில வீசுறது. 20 வருஷமா அமெரிக்காவினுடைய ஆட்சியாளர்களுக்கும் அதனுடைய பெரும்படைக்கும் ஆள் காட்டியவர்கள் அமெரிக்காவுக்கு உள்ளால போக முடியல. ஒண்ணு, அவங்க பல்வேறு நாடுகளிலும் சிதைந்து ஒளிந்து இருக்கிறார்கள். கடைசியில் அமெரிக்கா வாக்களித்தபடி நம்மை அமெரிக்கா அழைத்து செல்வார்கள், அங்கே குடியுரிமை தருவோம் என்று. அந்த மக்களுக்கு இப்ப வாயில்கள் அடைக்கப்பட்டு விட்டது. தாலிபான்கள்ட்ட வந்தா முனாஃபிகள் யுத்த காலத்தில் ஆள்காட்டு வேலை செய்பவர்களுடைய ஆள்காட்டு வேலை செய்பவர்களுக்கு என்ன உத்தரவு, என்ன தண்டனை என்று சொன்னால் பூமிக்கு மேலே வாழ்கின்ற தகுதி அவர்கள் இழந்து விடுவார்கள். அப்போ இங்க திரும்ப முடியாது. இப்போ அமெரிக்கா போயிட்டான் பாரு, அவனை ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அங்க வந்து குடியுரிமை கொடுப்பேன்னு சொல்லி அழைச்சிட்டு போய் ஸ்பெஷல் ரெஃப்யூஜிஸ் என்ன வச்சிருக்கான். அதையும் இப்ப பொருளாதாரத்துல அமெரிக்கா ஒரு வருஷத்துல விழப்போகுது, சைனா எழுந்துச்சு நிக்க போகுது. காரணம் என்னவென்று சொன்னால் இப்பொழுது அமெரிக்காவினுடைய டேரிஃப் என்ற பேராயத்தை எதிர்த்து எல்லா நாடுகளும் சைனா பக்கம் திரும்புகிறது. சைனா அவன் 10% போட்டதுக்கு இவன் 15% போட்டான். உன்னுடைய பொருட்கள் இங்கே வராது, வரக்கூடாது, உன்னுடைய பொருட்களை வாங்கி சைனா வந்து முன்னேற வேண்டாம், வாழ வேண்டாங்கிற முடிவுக்கு சைனா வந்துட்டு. உடனே நான் சைனாவினுடைய பிரசிடென்ட்டை பார்க்கணும், அங்கே உள்ள அதிகாரிகளை பார்க்கணும், காலில் விழணும், ஐயா காலை வாரி விடாதீர்கள் என்று சொல்லணும். ஏன்னா $7 பில்லியன் வியாபாரம் பண்ணியிருக்கான் போன வருஷம். இதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன்.
அப்போ இந்த ஆப்கானிஸ்தான் சொல்லக்கூடிய இந்த டிமாண்டை மேலே தூக்கிட்டு போகணும். இந்த எது அமெரிக்காவை தண்டித்தாக வேண்டும். அமெரிக்காங்கிற ரோக் ஸ்டேட்டு இதுவரைக்கும் செய்திருக்கக்கூடிய இனப்படுகொலைகள், அதில் கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய மனிதர்கள், இவர்களுக்கெல்லாம் நியாயம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அமெரிக்காவை நீதியின் முன் நிறுத்த வேண்டும். இப்போ அதை தூக்கி பிடிக்கிற மாதிரி நம்மளுடைய பிரான்சிஸ் அல்பானிஸ் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இனி மேலே நாடுகளின் பிடியில் உலக இயக்கங்களான ஐக்கிய நாடுகள் சபை, ஐசிசி, ஐசிஜே போன்றவையெல்லாம் இருக்கக்கூடாது, அங்கிருந்து முற்றாக வெளியேற்றிவிட வேண்டும், அமெரிக்காவை தனிமைப்படுத்த வேண்டும் ஐக்கிய நாடுகள் சபை. இப்போ இந்த கொந்தளிப்புக்கு பிறகு அன்டோனியோ குட்டரஸ், ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிறார், பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தம், டூ ஸ்டேட் சொல்யூஷனை பேசிட்டு இருக்கக்கூடாது, இனிமே செயல்படுத்தணும். இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்தால் எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்ப நிலையில் இருந்து மாற வேண்டும். இப்ப இவர் ஐசிசிக்கு சாங்ஷன் போட்டிருக்கார். இஸ்ரேலுக்கு ஐசிசி வாரண்ட் இஷ்யூ பண்ணிட்டீங்க, எங்க நேச நாடு அது இதுன்னு அதையெல்லாம் தூக்கி வெளியே போட்டு விட்டு அதனுடைய பிடியில் இருந்து வர வேண்டும் என்று ஐசிசியும் ஐசிஜேயும் அவனுக்கு எதிராக கிளம்பிட்டு, அப்போ தாலிபான்களுடைய இந்த அறிவிப்பு வேலை செய்கிறது. இன்னைக்கு உலகத்துல ரெண்டு வல்லரசு தான் இருக்கு. ஒன்று தாலிபான்கள், இன்னொன்னு ஈரான். ஏன் தெரியுமா? ஈரானை கண்டு பயப்படுறான். தாலிபான்களுக்கு தான் சுத்தமா அமெரிக்காவை சரணடைந்த வைத்த வரலாறு இந்த நூற்றாண்டில் இருக்கிறது. நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்த்தோம். இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டா அமெரிக்காவை நீதியின் முன் நிறுத்தலாம். அந்த சில உலக நாடுகள் முயற்சி செய்த மாதிரி, முயற்சி மேற்கொண்டிருக்கிற மாதிரி அமெரிக்காவை தனிமைப்படுத்தலாம். ட்ரம்பினுடைய காலம் அமெரிக்காவினுடைய கடைசி காலமாக பெரும்பாலும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு இந்தியாவுக்கு அனுப்பிய இந்த அப்பாவிகளினுடைய சாபமும் உடன் சேரும். இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் தருகிறோம். வாழ்கிறதவானால் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.